ஹலோ farmers, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் மாட்டுல வரக்கூடிய ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மாடு வந்து இப்ப ரொம்ப சோம்பேறியா இருக்கிறது, அப்புறம் காய்ச்சல் அதிகமா இருக்கிறது, வாயில சலைவேஷன் அதிகமா இருக்கிறது, அதுக்கப்புறம் அஹ், வாய் பகுதியில வந்து நிறைய பிளிஸ்டர்ஸ் மாதிரி இருக்கிறது, நாக்கு பகுதியில அல்லது வந்து அஹ், மடியோட காம்பு பகுதியில பிளிஸ்டர்ஸ் இருக்கிறது, அதுக்கப்புறம் பொறுமையா ரொம்ப ஸ்லோவா நடக்கிறது, அஹ், பாலுடைய விகிதம் வந்து குறையிறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அப்பத்தோ வைரஸ் காஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸா இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா உங்களோட மாட்டை நீங்க வந்து தனிமைப்படுத்தி வைக்கணும். ஃபுட்டு, அதாவது நீங்க தீவனம் கொடுக்கறதா இருக்கட்டும், தண்ணி கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே தனிமைப்படுத்தி தனியா கொடுக்கணும். அதையுமே நீங்க டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணாதான் இந்த டிசீஸ் ஸ்ப்ரெட்டை வந்து தடுக்க முடியும். ஆஹ் இந்த மாட்டுக்கு இனிஷியலா நீங்க வந்து தண்ணி நிறைய கொடுக்கலாம். K M N O four potassium permanganate solution one percentage வந்து கலந்து தண்ணியில கலந்து கொடுக்கலாம். ஆஹ் இதுவே பிளிஸ்டர்ஸ் அதிகமா இருக்கு, இன்ஃப்ளமேஷன் அதிகமா இருக்குன்னா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி மெடிகேஷன்ஸ் வந்து நீங்க ப்ரொவைட் பண்ணலாம். அதையும் தாண்டி நம்ம கவர்மெண்ட்டே வந்து national animals disease control programme அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கடியில vaccinations hundred percentage avoiding this foot and mouth disease அகேன்ஸ்டா வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டோஸா ஒரு ஏப்ரல் மந்த்லி, அக்டோபர் மந்த்லி ரெண்டு மாசம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இனிஷியலா நாலு டு ஆறு மாசத்துல ஒரு கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு டோஸ் வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு கொடுக்கறதுக்கும் கவர்மெண்ட்டே வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Youtube vivasayi சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.